ஹாய் உறவுகளே.
இந்த கத்தா காது கிழிஞ்சிரும் போல இருக்கே. இந்த கத்தா என்ன சாப்பாடு இது? என்ன சட்டியில இங்க முருங்கைக்காய் இருக்கா இல்லையா தெரியாம தான் நான் கேக்குறேன். அம்புட்டு காயை அள்ளி கொண்டு வந்து எனக்கே போட்டு வச்சிருக்கிறியே.
ஆ என்ன ரொம்ப சிரிக்கிறீங்களே என்ன?
இல்ல என்ன இதுக்கு இப்படி முருங்கைக்காய் இப்படி அள்ளி போட்டு வச்சிருக்கேன்னு நான் கேக்குறேன்.
ஏடி முத்தே, கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் மட்டும்தான் இருந்துச்சு, அதைத்தான் போட்டு சாம்பார் வச்சேன். அதுவும் இன்னைக்கு வைக்கல, நேற்று வச்ச சாம்பார் கேளுங்க.
ம்
அப்போ அதனால முருங்கைக்காய் அள்ளி போட்டிருக்கேன். மெழுக்கு வரட்டினா என்னன்னு கேட்டிருந்தீங்கல்ல, அதுக்கு தாக்க அந்த வீடியோ.
இதா இது பேர் மெழுக்கு வரட்டியா?
ஆமாம் ஆமாம்.
தீஞ்சு போனது மாதிரி இருக்குது. பயறு தீஞ்சு போனா இப்படித்தான் இருக்கும் போல இருக்கு. இதைத்தான் மெழுக்கு வரட்டின்னு இவங்களா பேர் வச்சுக்கிறாங்க போல இருக்கு.
ஹலோ, உண்மையிலே அது மெழுக்கு வரட்டிதே.
ம் ஆமா, நான் இல்லைன்னு சொல்லலம்மா.
எண்ணெயிலே இப்படி வதக்கி எடுக்கிறதுங்க. வெங் சின்ன வெங்காயம், பச்சை மிளகு, கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டுட்டு இதை நல்லா கழுவி போட்டு அள்ளி போட்டு எண்ணெயிலே வதக்கி எடுக்கணும், உப்பு போட்டு. வேணும்னா உங்களுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம், விருப்பம் இருக்கவங்க. நான் மசாலா எதுவும் சேர்க்கல, பச்சை மிளகாவோடைய காரத்தில் இது வதக்கி எடுக்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
சாப்பிடவா?
என்னடி முத்தே சாப்பிட?
இல்ல சோத்தை போட்டு வச்சுக்கிட்டு நீ வீடியோ ஆன் பண்ணிட்டா எங்கிட்டு நாங்க சாப்பிடுறது?
ஆ ஆ
நிறைய நான் நிறைய வட்டம் நான் நினைப்பேன் என்னன்னா, இந்த சாப்பாடுக்கு விளம்பரப்படுத்துவாங்க பத்தியா, அவங்களெல்லாம் நான் நினைப்பேன், இதை இப்படி தட்டுல போட்டு வச்சுக்கிட்டு இது இருக்கு அது இருக்கு சூப்பரா இருக்கு விளம்பரப்படுத்திடுறாங்களே, அதுக்கப்புறம் அவங்க ஆறி போனதுன்னு சாப்பிடுவாங்கன்னு நானா நிறைய வட்டம் நினைப்பேன்.
ஆ ஆ
அந்த மாதிரிதான் இருக்கும் போல இருக்கு இது.
இது இந்த மாதிரிலாம் நினப்பு வரக்கூடாதுன்னு உங்களுக்கு நான் ஆறுன சோறே பெரும்பாலும் கொடுத்துருக்கேன்.
கொடுக்கும் போதே ஆறுனதை கொடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லை இல்லைன்னா.
பிரச்சனை இல்லை, ஏன் ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு.
ஓ நன்றி, மிக்க நன்றி. உங்க நல்ல எண்ணத்துக்கு ரொம்ப நன்றிங்க.
மீறி சூடு வேணும்னு சொன்னா கம்பியை காய வச்சுக்கிட்டு சூடாக கொண்டாந்து வச்சு
கம்பியை காய வச்சு இழுத்துருவோம்னு நினைச்சிட்டியா?
இல்ல இல்ல அதுல இல்ல, சோத்துல கொஞ்ச நேரம் முக்கணும்னா சூடா இருக்க போகுது.
ஓ ஆவி வரும், அப்ப சூடுன்னு நாங்க நினைச்சுக்கோ என்ன.
சோத்தை தொட்டு நினச்சிக்கணும் நினச்சிக்கணும்.
சரி சரி சரி. என்ன இங்க பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்குது. ஏன்னா சோத்த காணோம், தட்டு நிறைய வெறும் முருங்கைக்காவே இருக்குது.
எதுக்கு? ஹலோ, ஒரு அஞ்சாறு முருங்கைக்காய் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா சாப்பிடுங்க.
அதான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். ம் ம்
ஒரு நாள் முருங்கைக்காய் சிறுசா போட்டிருந்தேங்க. அப்போ சொன்னார், என்ன ரொம்ப சிறுசா போட்டிருக்க, பெருசா போடுன்னாரு.
அதுக்குன்னு இப்ப என் விரலு தண்ணி போட்டு வச்சிருக்கிற, இத்த தண்ணி நீளமா போட்டு வச்சிருக்கிற, வாய்க்குள்ள நுழையணுமா வேண்டாமா? இப்ப என்னையே காமிச்சுக்கிட்டே இருக்கிறியே, உன்னையும் காமி.
ஆ ஆ
இங்க வச்சிருக்கேன் பாரு. எனக்கு வச்ச சாப்பாடை காமிச்சியே, உனக்கு வச்ச சாப்பாடு. இங்க இருங்க, மேடம் வந்து இப்படி டயட்ல இருக்காங்க, கொஞ்சமா தான் சாப்பிடுவாங்க.
ஆமா, இதே கொஞ்சம் உங்க வீட்டுல அரைக்குண்டா சோறு இருக்குது, கொஞ்சமா பாத்துக்கங்க. இங்க இருக்கு.
இந்த மெழுக்கு வரட்டி மெழுக்கு வரட்டி இந்த பயரில தான் பண்ணணும் கிடையாது, வெண்டைக்காயில பண்றாங்க. எனக்கு வெண்டைக்காய் பிடிக்காது அப்படின்றனால வெண்டைக்காய் பண்ண மாட்டாங்க. ஆனா இன்னொன்னு இதுல பண்ணுவாங்க, கோவக்காயில ஒரு மெழுக்கு வரட்டி பண்ணுவாங்க. அது எனக்கு சூப்பரா இருக்கும், ரொம்ப பிடிக்கும்.
அது எல்லாத்துக்குமே ஒரே மெத்தடு தாங்க. நம்ம கத்திரிக்காயிலையுமே இதே மாதிரி தானே செய்கிறோம், அதே மாதிரி மெழுக்கு வரட்டி தான். கத்திரிக்காயில தேங்காய் போடுறவங்க இருக்காங்க, நான் கத்திரிக்காயில தேங்காய் போட மாட்டேன். எண்ணெயை கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றி எண்ணெயிலே வதங்க விட்டு பச்சை மிளகா காரத்துல இறக்கிடுவோங்க. அதாங்க மெழுகு வரட்டி. இங்கே கேரளாவில் வந்துட்டு தான் நான் இதெல்லாம் பழகுனேன்.
பாவக்காய் எல்லா காயும் நம்ம ஊர்ல பாவக்காய் பண்ணுவாங்களாங்க, எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்களா, அந்த மாதிரி தான். மெழுக்கு வரட்டினா என்ன, மசியல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இது வந்து எண்ணெயிலே வதக்கி அப்படியே சுருள சுருள ரொம்ப வதக்குறதுக்கு பேர் தான் மெழுக்கு வரட்டி.
தண்ணி ஊற்றாம எண்ணெயில் வேக விடுறது தான். சிம்பிள் தான். சின்ன வெங்காயம், பச்சை மிளகு, கடுகு, கருவேப்பிலை இதை போட்டு தட்டிட்டு வேணும்னா வெள்ளைப்பூடு நீங்கள் நச்சு போட்டுக்கோங்க, உங்களுக்கு டேஸ்ட் வேணும்னா. வேறு தண்ணி ஊற்றாம எண்ணெயில் வதக்கி ஆவியில் வேக வச்சு எடுத்தீங்கன்னா மெழுகு வரட்டி.
மெழுக்கு வரட்டி தயார்.
உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும்னா சிக்கன் பொடி போட்டுக்கோங்க.
ஆமா,
ஏதோ எனக்கு தெரிஞ்ச மெழுகு வரட்டியை நான் சொல்லிட்டேன். வெண்டைக்காயும் கோவக்காயும் இந்த பைத்தங்காயும் இப்படி தான் நாங்கள் செய்வோம்.
இல்ல பாவக்காவும் போட்டு செய்வாங்க. பாவக்காவும் போட்டு இங்க உள்ளவங்க பாவக்காவும் போட்டு மெழுக்கு வரட்டி பண்ணுவாங்க. அதுவும் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஆனால் நான் பாவக்காய்க்கு வந்து தேங்காய்லாம் போடுவேங்க. அதனால கசப்பு தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக தேங்காய் அதிகமாக போட்டு பண்ணுவேன்.
தேங்காய் துருவி போடுவாங்க. என்ன இவங்க வந்து மெழுக்கு வரட்டி பாவக்கால பண்றது கொஞ்சம் ரேர் தான்.
ஆமாம்,
எப்பவுமே பொரியல் பண்ணிடுவாங்க, பாவக்காய் பொரியல் பண்ணிடுவாங்க. அதுல தேங்காய் பூ போட்டு திருவி வச்சாக்க பசங்களுக்கு கசப்பு எதுவுமே தெரியாதுன்றதுக்காக. ஆனா இவங்க பண்ற பாவக்காய் கசக்கவே கசக்காதுங்க. சேச்சியே ஓயாம கூப்பிட்டு கூப்பிட்டு வாங்கிக்கோ, பாவக்காய் பண்ணிருக்கியா கொண்டுட்டு வாடி, நீ பண்ற பாவக்காய் கசப்பே தெரியாதுடின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அது எப்படித்தான் பண்றாங்களோ.
அப்படியே இதை விட இதை விட லேசாக வாடிரும். எவ்வளோ இதை விட ரொம்ப சின்ன பீஸாக வாடுற அளவுக்கு வதக்கிடுவேன். அதுக்கும் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி. செட்டியாரை நிறைய ஊற்றணும்.
ம்
செட்டியாரை நிறைய ஊற்றுனாத்தே டேஸ்ட் வரும்னு நான் நினைப்பேன்.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். அதனாலதான் என்னமோ நல்ல டேஸ்டா இருக்கும்.
அதனால என்னமோ கொலஸ்ட்ரால் வந்துருச்சோ என்னமோ பாவம்.
அப்படி இல்லாம சாப்பாடுனால சாப்பாடு என்னைக்கு வீட்டு சாப்பாடு நமக்கு ஆரோக்கியம் தான். முடியாத பட்சத்தில் வெளியூர்ல இருக்கிறவங்க டிரைவர்களா இருக்கட்டும், ஏதாவது வேலை விஷயமா வெளியூருக்கு போறவங்களா இருக்கட்டும், நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அந்த மாதிரி சாப்பிடுறவங்களுக்கு வந்து நம்ம சொல்றது என்னன்னா ரொம்ப ஆரோக்கியமான ஃபுட்டா வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், வேற ஒண்ணுமே கிடையாது.
சரி, நீங்க கேட்டீங்க, நான் சொல்லிட்டேங்க. பாவக்காய் பொரியல் நீ எப்பயாவது நீங்க செய்யுங்கன்னு சொன்னா நான் செஞ்சு காட்டுறேன்.
மெழுக்கு வரட்டி
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
நம்ம சொல்ல மறந்துட்டேன், சாப்பிட வாங்க எல்லாரும்.
வாங்க சாப்பிடலாம். அதை சொல்லலாம் தான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், முடிய போகும்போது சொல்லுவோம்னு நினைச்சேன், கடைசியில அவர் வச்சுட்டாங்க. ஓகேவா, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.